வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. பழம்பெரும் tamil நடிகர் ஒருத்தர் இன்றைக்கி மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அதை பற்றின முழு விவரத்தை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழம்பெரும் நடிகரான leo prabhu அவர்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் இது எங்க நாடு, பருவகாலம், நான் மகான் அல்ல, பேர் சொல்லும் பிள்ளைன்னு பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. இவர் நடிகர் மட்டும் இல்லாமல் எழுத்தாளர், திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர்னு எல்லா துறையிலையுமே சாதிச்சிருக்காரு. குறிப்பாக பல மேடை நாடகங்களில் இவர் இயக்கவும் செஞ்சிருக்காரு. 1933 கோயம்புத்தூரில் பிறந்த இவர் பள்ளி நாட்கள்லேருந்தே சினிமா, நாடகம்னு ரொம்பவும் ஆர்வமாக இருந்தார். இதை பாராட்டி இவருக்கு கலைமாமணி விருதுமே கிடச்சிருக்கு. வயது முதிர்வு காரணமாக தன்னோட 90வது வயதில் மதுரையில் இவர் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. பல சினிமா ரசிகர்களும் பிரபலங்களும் இப்போது இவருக்கு மறைவு செய்தியை அஞ்சலியாக செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் இவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.